உலக அளவில் பெருவாரியான ஆண்களுக்கு ஆண்ட்ரோஜெனிக் அலோபீஷியா எனும் தலைமுடி வழுக்கை என்பது நீண்டகால பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. பொதுவாக இருபது முதல் முப்பது வயதில் ஆண்களுக்கு ஆரம்பமாகும் இந்த பிரச்சனை முதலில் தலையோரங்களில் தொடங்கி நாளடைவில் தலைமுடி வரிசையை எம் அல்லது யு வடிவில் குறைக்கிறது. இதன் மூலம் இறுதியாக தலையின் மேற்பகுதி முழுவதும் முடி உதிர்வு ஏற்பட்டு வழுக்கை எனும் நிலையை அடைகிறது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண இதற்கு முன்பு பல நிறுவனங்கள் பல்வேறு மருந்துகளை கண்டுபிடித்து அவற்றை சந்தைப்படுத்தியுள்ளன. இருப்பினும் அந்த மருந்துகள் எதுவும் இந்த பிரச்சனைக்கு பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை. இந்த சூழலில் அயர்லாந்தைச் சேர்ந்த காஸ்மோ பார்மசூட்டிகல்ஸ் என்ற தனியார் நிறுவனம் இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு ஒன்றை கண்டுபிடித்திருக்கிறது. இதற்கான ஆய்வில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஈடுபட்டு வந்த அந்த நிறுவனம் ஆக்னே சிகிச்சைக்காக பயன்படுத்தப்படும் கிளாஸ்காட்டரான் என்ற மருந்தை தலைமுடி வளர்ச்சிக்கான தங்களது ஆய்வில் பயன்படுத்தியுள்ளது. குறிப்பாக ஆய்வில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்களை இரு குழுக்களாக பிரித்து கொண்ட அந்நிறுவனம் அவர்களிடம் மூன்று கட்டங்களாக இந்த பரிசோதனையை மேற்கொண்டது. இந்த பரிசோதனையின் போது ஒரு குழுவினருக்கு எப்போதும் வழங்கப்படும் சாதாரண சிகிச்சை முறைகள் மேற்கொள்ளப்பட்டன. இன்னொரு குழுவினருக்கு கிளாஸ்காட்டரான் மருந்தை பயன்படுத்தி சிகிச்சை வழங்கப்பட்டது. பரிசோதனைகளின் முடிவில் கிளாஸ்காட்டரான் மருந்தை பயன்படுத்தி சிகிச்சை அளிக்கப்பட்ட குழுவினர் நூற்றி அறுபத்தெட்டு சதவிகிதம் முதல் ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது சதவிகிதம் வரை தலைமுடி வளர்ச்சி பெற்றிருந்தார்கள். மேலும் இந்த மருந்தை பயன்படுத்திய குழுவினருக்கு பக்க விளைவுகள் எதுவும் ஏற்படவில்லை என்றும் அவர்களின் உடல்நிலை மருந்தை சீரான முறையில் ஏற்றுக்கொண்டதாகவும் காஸ்மோ பார்மசூட்டிகல்ஸ் நிறுவனம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இந்த மருந்து தொடர்ந்து வேலை செய்தால் ஆண்களின் தலைமுடி வழுக்கை பிரச்சினைக்கு இது நிரந்தர தீர்வாக அமையும் என காஸ்மோ பார்மசூட்டிகல்ஸ் நிறுவன தலைமை நிர்வாக அதிகாரி ஜியோவானி டி நபோலி கருத்து தெரிவித்திருக்கிறார். இந்த மருந்துக்கு வரும் ஆண்டில் அமெரிக்காவின் எஃப் டி ஏ அமைப்பு ஒப்புதல் அளிக்கும் பட்சத்தில் இது ஆண்களின் தலைமுடி வழுக்கை பிரச்சினைக்கு கடந்த முப்பது ஆண்டுகளில் முதன்முறையாக உருவாக்கப்பட்ட புதிய மருந்தாக இருக்கும் என்று துறை சார்ந்த நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த மருந்து தலைமுடி வழுக்கையால் பாதிக்கப்பட்டு மன அழுத்தத்தில் உள்ள பல ஆண்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.